ரெண்டு மூணு நாளாவே பயங்கர பேக் பெயின். ஸோ களி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ட்டு சொல்லிட்டே இருந்தாங்க. டைமே கிடைக்கல ஹஸ்பண்ட்க்கு. எனக்கு டியூட்டி போகிறதுக்கு முன்னாடி செஞ்சு வச்சுட்டு போகலாம் அப்படின்ட்டு அந்த ப்ராசஸ் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் எழுந்து வரதுக்குள்ளே பண்ணிடலான்னு பிளான் பண்ணியிருப்பாங்க போலக்கு. நான் அதுக்குள்ளே எழுந்து வந்துட்டேன். எனக்காண்டி ஆம்லா ஜூஸும் வந்து போட்டு வச்சிருந்தாங்க. ஃபில்டர் பண்ணி குடிச்சிட்டு, வெறும் வயிற்றுல குடிக்கலைங்க, அதுக்கு முன்னாடி நான் தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் குடிச்சிருந்தேன். களி பண்றதுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்காங்க, தோல் எடுக்காத உளுந்துங்க. அது போக வந்து ப்ரௌன் ரைஸ், இது ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணி நல்லா ட்ரை பண்ணி எடுத்துட்டாங்க. இதை நல்லா பவுடர் பண்ணிட்டு அப்படியே போட்டால் கொஞ்சம் வாயில தட்டுப்படுற மாதிரி இருக்கும். அதனால ஒரு ஃபில்டர் வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு கப் போல வந்து மாவு எடுத்தாச்சு. நல்லா தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சமா உப்பு, நாட்டு சர்க்கரை இதெல்லாம் சேர்த்து நல்லா மெல்ட் ஆனதுக்கு அப்புறம் பவுடரை ஆட் பண்ணி நல்லா வந்து கெட்டியாகிற வரைக்கும் நல்லா கிண்டி எடுக்கணும். இந்த ஸ்டேஜ் வரும்போது நல்லெண்ணெய் கொஞ்சம், இது கூடவே ஏலக்காய் பவுடர் இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து திக்காக கிளறி எடுத்தோம்னா சூப்பராக களி ரெடி ஆகிடும். இனி வர வீடியோல என்னோட ஹஸ்பண்டோட சமையல் நிறையவே பார்க்கலாம். நான் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நாளைக்கு என்னோட vlogல பார்க்கலாம்.